ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி முப்பது, மனம் மாறாவிடில் அழிவு நிகழ்ச்சி பற்றி பார்க்கலாம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஐந்து வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். குரு யோவான் இயேசுவை பார்த்து, நாம் வாழும் இந்த நாட்கள் என்ன பயங்கரமானவை! ஆபிரகாமின் காலத்துக்கு போய்விடுவது அதிக நல்லது என்றார். இயேசு அந்த குருவை பார்த்து, ஆம், ஆனால் இதைவிட கூடுதல் பயங்கரமான காலங்கள் வரும் என்றார். குரு யோவான் இயேசுவை பார்த்து, நீர் அப்படி நினைக்கிறீரா? ரோமை அப்படி செய்யுமோ என்று கேட்டார். இயேசு அந்த குருவை பார்த்து, ரோமை மட்டுமல்ல, குற்றமுடைய இஸ்ராயேலே முதல் காரணமாயிருக்கும் என்றார். குரு யோவான் இயேசுவை பார்த்து, அது உண்மைதான், கடவுள் நம்மை அடிக்கிறார், நாம் அதற்கு தகுதியாய் இருக்கிறோம். ரோமையும் அப்படியே. கலிலேயர்கள் பலி செலுத்தி கொண்டிருந்த போது பிலாத்துவினால் கொல்லப்பட்டதை கேள்விப்பட்டீரா? அவர்களுடைய ரத்தம் பலிபொருளின் இரத்தத்தோடு கலந்தது. பீடத்தின் அருகிலேயே கொலை நடந்துள்ளது என்றார். இயேசு அந்த குருவை பார்த்து, ஆம், நான் கேள்விப்பட்டேன் என்றார். குரு யோவான் இயேசுவை பார்த்து, அந்த கொடுங்கோல செயல் காரணமாக எல்லா கலிலேயரும் கிளர்ச்சி செய்ய தொடங்கியுள்ளார்கள். அவர்கள் இப்படி கத்துகிறார்கள், அவன் ஒரு போலி மெசையா என்பது உண்மைதான். ஆனால் அவனை அடித்தபின் அவனை பின் சென்றவர்களை கொல்வானேன்? அதுவும் அந்த நேரத்தில் அவர்கள் மற்றவர்களை விட பெரிய பாவிகளா என்று கேட்டார். இயேசு அந்த குருவை பார்த்து, அவர்கள் மற்ற அநேக கலிலேயர்களை விட பெரிய பாவிகளா என்றும் அதனால்தான் அவர்கள் கொல்லப்பட்டார்களா என்றும் கேட்கிறீர். அல்ல, அப்படி அல்ல. இதோ நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவர்கள் கொல்லப்பட்டார்கள். நீங்கள் ஆண்டவரிடம் திரும்பாவிட்டால் இன்னும் அநேகர் அழிவார்கள்.
நீங்கள் தவம் செய்யாவிட்டால் நீங்கள் எல்லாரும் அவ்வாறே அழிவீர்கள். கலிலேயாவிலும் மற்ற இடங்களிலும் கடவுள் தம் மக்கள் மேல் எரிச்சலாய் இருக்கிறார். உங்களுக்கு சொல்கிறேன், கொல்லப்பட்டவர்கள்தான் மிக கெட்டவர்கள் என்று நீங்கள் நினைக்க கூடாது. நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களையே பரிசோதித்து உங்களுக்கே தீர்ப்பு சொல்ல வேண்டும், மற்றவர்களை பற்றி அல்ல. இதுபோலவே சீலோ கோபுரம் விழுந்து பதினெட்டு பேரை கொன்றது. எருசலேமில் மிகப்பெரிய குற்றவாளிகள் அவர்கள் அல்ல. நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவர்களைப் போல் நீங்களும் உங்கள் ஆன்மாக்களிலும் நசுக்கப்படாமல் இருக்கும்படி தவம் செய்யுங்கள். இஸ்ராயேலின் குருவே வாரும், உணவு தயாராய் இருக்கிறது. அந்த உணவை ஒப்பு கொடுத்து ஆசீர்வதிப்பது உமது கடமை. ஏனென்றால் ஒரு குரு அவர் பிரதிநிதியாய் இருக்கிற கருத்துக்காகவும் அதை நம் நினைவுக்கு கொண்டு வருவதற்காகவும் எப்போதும் மகிமை படுத்தப்பட வேண்டியவர். மேலும் நீர் எங்கள் மத்தியில் பிதா பிதாவாக இருப்பதாலும் அது உம் கடமையாகிறது. நாங்கள் அனைவரும் உம்மை விட இளையவர்களாக இருக்கிறோம் என்றார். குரு யோவான் இயேசுவை பார்த்து, கூடாது ஆண்டவரே, கூடாது. உம் முன்னிலையில் நான் அதை செய்யக்கூடாது. நீரே இறை மகனாய் இருக்கிறீர் என்றார். இயேசு அந்த குருவை பார்த்து, நீர் பீடத்தின் முன் தூபம் ஒப்பு கொடுக்கிறீர் அல்லவா? அங்கே கடவுள் இருக்கிறார் என்று நீர் ஒருவேளை விசுவசிக்கவில்லையோ என்று கேட்டார். குரு யோவான் இயேசுவை பார்த்து, நிச்சயமாக நான் அதை விசுவசிக்கிறேன், என் முழு பலத்தோடும் விசுவசிக்கிறேன் என்றார். இயேசு அந்த குருவை பார்த்து, அப்படி என்றால் மகா உன்னதரின் மகா உன்னத மகிமையின் பிரசன்னத்தில் அப்படி ஒப்பு கொடுக்க நீர் பயப்படவில்லை என்றால் உமக்கு இருள் வரும் முன் உமக்கு கடவுளின் ஆசீர்வாதத்தை கொண்டு வருவதற்காக மனித உடலை தம்மேல் எடுத்துக்கொண்டுள்ள இரக்கமுள்ளவரின் பிரசன்னத்தில் எதற்காக நீர் பயப்பட வேண்டும்? ஓ இஸ்ராயேல் மக்களே, நான் என் தாங்க முடியாத தெய்வீகத்தை மனிதன் இறந்து போகாமல் நெருங்கி வரும்படியாக என்னை மனித உடலால் மூடியிருக்கிறேன் என்பதை நீங்கள் அறியவில்லை. வாருங்கள், விசுவசியுங்கள், மகிழ்ச்சியாய் இருங்கள் என்றார். குரு யோவான் இயேசுவை பார்த்து, நான் உம்மிடத்தில் எல்லா புனித குருக்களையும் சங்கிக்கிறேன். ஆரோன் தொடங்கி நீதியுடன் இருக்கும் இஸ்ராயேலின் கடைசி குரு வரையிலும் அது ஒருவேளை நீராக இருக்கலாம். ஏனென்றால் நம் மத்தியில் குருத்துவ புனிதம் கைவிடப்பட்ட செடியை போல் உண்மையிலேயே சோர்ந்து தளர்வடைந்துள்ளது என்றார். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி முப்பது மனம் மாறாவிடில் அழிவு நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.